மீன்பிடி தடைக்காலம் முடிந்து கடலுக்கு செல்ல விசைப்படகுகள் தயாராகி வருகின்றன. 60 நாட்களுக்கு பிறகு கடலுக்கு செல்வதால் மீனவர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai.
தமிழகத்தில் எல்லா ஆண்டும் ஏப்ரல் 15 முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை மீன்களின் இனப்பெருக்கத்திற்காக மீன்பிடி தடைக்காலம் கடைபிடிப்பது வழக்கம். இந்த நாட்களில் விசைப்படகு உரிமையாளர்கள் தங்களது படகுகளை பழுது பார்ப்பதும் வண்ணம் பூசுவதும் என பல வேலைகளில் ஈடுபடுவார்கள். இந்த தடைக்காலம் முடிந்து இன்று நள்ளிரவு முதல் கடலுக்கு செல்ல இருப்பதால் மீனவர்கள் தங்களின் படகுகளில் டீசல் நிரப்புவது, ஐஸ் ஏற்றுவது போன்ற பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து காசிமேடு மீனவர்கள் கூறும்போது, இந்த மீன்பிடி தடைக்காலத்தில் பொருளாதார ரீதியாக மிகவும் கஷ்டப்பட்டதாகவும் தமிழக அரசு சார்பில் மீன்பிடி தடைக்காலத்தில் வழங்கப்படும் 8000 ரூபாயை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த 60 நாளாக விசைப்படகு தடைக்காலம் இருந்தது. இந்த தடைக்காலம் முடிஞ்சு இப்போது தொழில் பொறுத்து தயார்படுத்தி நாளை முதல் தொழில் செல்றதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். நிறைய பணம் கடன் வாங்கி போட்டுங்களை சுத்தம் செஞ்சு நிறைய வலைகள் எல்லாம் புது வலையெல்லாம் ரெடி பண்ணி தொழிலுக்காக நிறைய கடன் பட்டிருக்கோம். இந்த வருஷம் தொழில் நல்லா இருக்குன்றதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நல்லா வரும்னு நம்புகிறோம். தமிழக அரசு ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரு 100 லிட்டர் எங்களுக்கு உயர்த்தி தரேன்னு சொல்லிட்டு அரசாணை வெளியிட்டாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு வந்து சேரல. அது வந்து சேர்றதுக்கு வழிவகை செஞ்சாங்கன்னா எல்லா மீனவர்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
விசைப்படகு அனைத்தும் விடியற்காலை 5 மணிக்கு தொழிலுக்கு செல்ல இருக்கிறது. மீனவர்கள் அனைவருமே கடந்த 10 நாட்களாகவே மடிகள் பழுது பார்க்கிறது, போட்டுகள் கம்பம் பிடிக்கிறது, மற்றபடி இன்ஜின் வேலை எல்லாமே சரி பார்த்து ஓரளவு தொழிலுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். 60 நாளும் மக்கள் மிகவும் சிரமத்துக்கு மீனவ மக்கள் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகி ரொம்ப அரசு நிவாரணம் கொடுத்தாலும் அது போதாத ஒரு நிவாரணம்.
ரொம்ப கஷ்டப்படுதாங்க மீன மக்கள்.
கடந்த 60 நாளும் கடத்துறது மீனவ மக்களுக்கு பெரிய ஒரு கஷ்டமான ஒரு செயல் தான். அது அரசுக்கும் தெரியும். என்ன செய்ய, 60 நாள் நம்ம தடைக்காலத்தை கடத்தணும்னு சொல்லி தான் இதுவரை கடத்தி கொண்டிருக்கோம். நாளை காலை 5 மணிக்கு எல்லாமே தூத்துக்குடி விசைப்படகுகள் அனைவரும் தொழிலுக்கு சென்று அதிகமான ஏராளமான மீன்களோடு கரைக்கு திரும்ப வேண்டிய நம்பிக்கையோடு மீனவர்கள் அனைவரும் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள்.
எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். வரணும். சென்று கொண்டிருக்கிறோம்.
மேலும் அரசு சார்பில் வழங்கப்படும் மானிய டீசலின் அளவை உயர்த்தி தர வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு மீனவர்கள் கோரிக்கை விடுத்தனர். கடந்த 2 மாதங்களாக மீன் பிரியர்கள் கஷ்டப்பட்டு வந்த நிலையில் மீன்பிடி தடைக்காலம் முடிந்ததால் வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் மீன் விற்பனை களை கட்டும்.